ஹாய் ஹலோ அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ராமச்சந்திரன், இது உங்கள் Ramsan academy. நண்பர்களே, நம்ம பாருங்க பிஓ எக்ஸாமுக்கான சயின்ஸ்ல ஒரு பக்கம் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம அறிவியல் கண்டுபிடிப்புகளும் அதனோட அறிஞர்கள் வீடியோ தான் நம்ம வந்து போட்டுட்டு இருந்தாங்க. அதில் நம்ம ஆல்ரெடி ஆறுல இருந்து எட்டாம் வகுப்பு புத்தகத்துல இருக்கக்கூடிய அறிவியல் புத்தகத்துல இருக்கக்கூடிய அந்த கண்டுபிடிப்புகள் எல்லாமே நம்ம வந்து போட்டு முடிச்சிட்டோம். இந்த வீடியோல நம்ம பார்க்க போறது வந்து பார்த்தீங்கன்னா ஒன்பதாம் வகுப்பு, அதாவது ஒன்பதாம் வகுப்பு அறிவியல் புத்தகத்துல இருக்கக்கூடிய பாட்னியா இருக்கட்டும், ஜுவாலஜியா இருக்கட்டும், பிசிக்ஸா இருக்கட்டும், கெமிஸ்ட்ரியா இருக்கட்டும், இது நாலுத்துலயுமே இருக்கக்கூடிய அந்த அறிவியல் கண்டுபிடிப்புகள் என்னென்ன இருக்கு, அதனோட அந்த கண்டுபிடிப்பாளர்கள் யார் யார் அப்படின்றதான் இந்த வீடியோல நம்ம வந்து பார்க்க போறோம். ஸோ வாங்க இப்போ வீடியோக்குள்ள வந்து போகலாம். ஓகேங்களா? சரி, அது மூலம் நம்ம சேனலுக்கு யாருன்னா புதுசாக வரீங்க அப்படின்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்துல இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணி நோட்டிஃபிகேஷன் ஆல் அப்படின்றதையும் கொடுத்துக்கோங்க. அப்பதான் நம்ம போடுற வீடியோஸ் எல்லாமே உங்களுக்கு உடனடியாக வந்துட்டு இருக்கும். சரி, ஃபர்ஸ்ட் கொஸ்டின் பார்க்கலாம் பாருங்க. பாதரச காற்றழுத்தமானியை கண்டறிந்தவர் யார்? பாதரச காற்றழுத்தமானியை கண்டறிந்தவர் யார்? சூப்பர். யாருன்னு பார்த்தீங்கன்னா டாரிசெல்லி. இது ஆல்ரெடி எக்ஸாம்ல கேட்டிருக்காங்க. பாதரச காற்றழுத்தமானி யாரால கண்டறியப்படுது அப்படின்னா டாரிசெல்லி அப்படின்றவரால் தான் கண்டறியப்படுது. அடுத்து மின்னோட்டத்தின் வெப்ப விளைவை கண்டறிந்தவர் யார்? யாருங்க? ஜூல். அதனால்தான் ஜூல் வெப்ப விதி அப்படின்னு சொல்லுவாங்க. H equal to I square R T அப்படின்னு சொல்லுவாங்க, ஜூல் வெப்ப விதி. அப்போ ஒரு மின்னோட்டம் வந்து ஒரு பொருள் வழியா பாயிறப்ப அங்க வெப்பம் வந்து உருவாகும் அப்படின்றத வந்து சொல்லியிருப்பாரு. அப்போ அது ஜூல் சொன்னதால் தான் அது ஜூல் வெப்ப விதி அப்படின்னு அழைப்பாங்க. ஓகேங்களா? அப்போ மின்னோட்டத்தின் வெப்ப விளைவை ஆராய்ந்து கண்டுபிடித்தவர் யாருன்னா ஜூல் அவர்கள் தான் கண்டுபிடிச்சிருப்பாரு. அடுத்து மின்னோட்டத்தின் காந்த விளைவை கண்டறிந்தவர், இது ரொம்ப முக்கியம், இது ஆல்ரெடி எக்ஸாம்ல கேட்டிருக்காங்க. மின்னோட்டத்தின் காந்த விளைவை கண்டறிந்தவர் வந்து கிறிஸ்டியன் ஒயர்ஸ்டெட். ஓகேங்களா? சோ ஒயரை வச்சு காந்த விளைவை கண்டறிச்சார் அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. அப்ப கிறிஸ்டியன் ஒயர்ஸ்டெட் அப்படின்றவர் தான் வந்து என்ன பண்றாரு, மின்னோட்டத்தோட காந்த விளைவை வந்து கண்டறிக்கிறாரு. அடுத்து ஒரு காந்தப்புலத்தில் காந்தப்புல திசையில்லாத வேறொரு திசையில் நகரும் மின்னோட்டம் ஒரு விசையை உணர்கிறது அப்படின்னு சொல்லிட்டு கண்டறிந்தவர் யாருன்னா எச் ஏ லாரன்ஸ். ஓகேங்களா? அதாவது ஒரு காந்தப்புலத்துல காந்தப்புல திசை இல்லாம, காந்தப்புலத்துக்கு ஒரு திசை இருக்குல்ல, அந்த திசை இல்லாம வேறொரு திசையில வந்து பார்த்தோன்னா ஒரு மின்னோட்டம் வந்து ஒரு நகரக்கூடிய ஒரு விசையை வந்து அஹ் உணரும் அப்படின்னு சொல்லிட்டு யார் சொல்றாரு? எச் ஏ லாரன்ஸ் அப்படின்றவர் தான் வந்து சொல்லியிருப்பாரு. அடுத்து வெரி வெரி இம்பார்ட்டன்ட்ங்க, இந்த மூணு பாயிண்ட்டுமே ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். மோஸ்ட்லி இதுதான் வந்து அதிகமா வந்து எக்ஸாம்ஸ்ல கேட்டிருக்காங்க. ஓகேங்களா? அதனால இது மூணுமே நான் ஒன்னா வியூ பண்ற பாருங்க. மின்காந்த தூண்டலை கண்டறிந்தவர் யாருன்னா மைக்கேல் ஃபாரடே. டயாகாந்த தன்மையை கண்டறிந்தவர் மைக்கேல் ஃபாரடே. மின்னார் பகுப்பை கண்டறிந்தவர் மைக்கேல் ஃபாரடே. இது மூணுமே மைக்கேல் ஃபாரடே தாங்க ஆன்சர். ஸோ மின்காந்த தூண்டல் மைக்கேல் ஃபாரடே, டயாகாந்த தன்மை மைக்கேல் ஃபாரடே, மின்னார் பகுப்பு மைக்கேல் ஃபாரடே. இது மூணுமே மைக்கேல் ஃபாரடே தான் வந்து கண்டறிகிறாரு. பூமியின் வேகத்தை கணக்கிட்டவர். சோ பூமியோட வேகம் வந்து இவ்வளவு வேகத்துல தான் பூமி இயங்குது அப்படின்னு சொல்லிட்டு பூமியோட வேகத்தை கணக்கிட்டவர் அர்மன் பிஷே. யாருங்க? அர்மன் பிஷே அப்படின்றவர் தான் வந்து கண்டறிகிறாரு. பூமியோட வேகம் வந்து பார்த்தோன்னா ஒரு பிஷ் வேகத்துல போகுது, அதாவது வந்து மீன் வேகத்துல போகுது அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. ஆப்ஷன் வந்து நீங்க எடுத்துடலாம்.
தொலைபேசியை கண்டறிந்தவர் அலெக்சாண்டர் கிரஹாம்பெல். இது எல்லாருக்குமே தெரியும், சின்ன வயசுல இருந்து படிச்சிருப்போம். அலெக்சாண்டர் கிரஹாம்பெல் தான் வந்து தொலைபேசியை வந்து கண்டுபிடிக்கிறாரு. புவி மைய கோட்பாட்டை கூறியவர் யார்? யாருங்க? புவி மைய கோட்பாட்டை கூறியவர். வெரி வெரி இம்பார்ட்டன்ட். இந்த ரெண்டு பாயிண்ட்டுமே ரொம்ப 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 முக்கியமானது. நிறைய டைம் எக்ஸாம்ல கேட்டிருக்காங்க. புவி மைய கோட்பாட்டை கூறியவர் வந்து தாலமி. அதாவது புவிய மையமா வச்சுதான் மற்ற கோள்கள்லாம் இயங்குதுன்னு சொல்லிட்டு அவர் சொல்லியிருப்பாரு. ஆனா சூரிய மைய கோட்பாட்டை கூறியவர் யாருன்னா நிக்கோலஸ் கோப்பர்னிக்கஸ். நிக்கோலஸ் கோப்பர்னிக்கஸ் அப்படின்றவர் தான் சூரிய மைய கோட்பாட்டை வந்து சொல்லியிருப்பாரு. சூரியனை மையமா வச்சு எல்லா பொருளும் இயங்குது அப்படின்னு சொல்லியிருப்பாரு. ஓகேங்களா? அப்போ சூரிய மைய கோட்பாடு அப்படின்னா நிக்கோலஸ் கோப்பர்னிக்கஸ், புவி மைய கோட்பாடு அப்படின்னா தாலமி. அடுத்து தனிமங்கள் என பெயரிட்டவர். முத முதல்ல பாருங்க, கண்டுபிடிக்கப்பட்ட அந்த எலமெண்ட்ஸ் எல்லாம் வந்து தனிமங்கள் அப்படின்னு சொல்லிட்டு யார் பெயர் வச்சிருப்பாரு அப்படின்னா ராபர்ட் பாயில். ஓகேங்களா? ராபர்ட் பாயில் அப்படின்றவர் தான் வந்து தனிமங்கள் அப்படின்ற பெயரை என்ன பண்ணியிருப்பாருங்க, இன்ட்ரடியூஸ் பண்ணியிருப்பாரு. கூழ்மங்களில் ஒளிச்சிதறலை கண்டறிந்தவர். வெரி வெரி இம்பார்ட்டன்ட். இதுவும் எக்ஸாம்ல ஆல்ரெடி கண்டுபிடிச்சு கேட்டிருக்காங்க. டின்டால் விளைவு அப்படின்னு நம்ம வந்து படிச்சிருப்போம். ஓகேங்களா? ஸோ நீங்க ஒரு ஜன்னல் வழியா வந்து ஒரு ஒரு சூரிய ஒளி உள்ள வரப்போ வந்து பார்த்தோம்னா அதுல வந்து துகள்கள் வந்து நிறைய நகரக்கூடாது இருக்கும். அதான் டின்டால் விளைவுன்னு சொல்லுவாங்க. இவர் தான் வந்து கூழ்மங்கள்ல அந்த ஒளிச்சிதறல் இருக்கு அப்படின்றத வந்து என்ன பண்ணிருப்பாரு, கண்டுபிடிச்சிருப்பாரு. So Tyndall very very important, இதை ஞாபகம் வச்சுக்கோங்க. அடுத்து கூழ்மத்தில் உள்ள துகளின் இயக்கம் பற்றி கூறியவர் பிரௌனியன். அதனால அதுக்கு பேர் என்னன்னு சொல்லுவாங்கன்னா பிரௌனியன் இயக்கம் அப்படின்னு சொல்லுவாங்க. இப்ப எக்ஸாம்பிள், ஒரு மகரந்த தூள் வந்து ஒரு ஒரு தண்ணியில விழுந்துருச்சு அப்படின்னா அந்த மகரந்த தூளோட இயக்கம் வந்து பாத்தீங்கன்னா எப்படி எப்படிலாம் காத்துல அசைதோ அந்த தண்ணி அசைதோ அப்படிலாம் போயிட்டு வரும். அதுதான் என்ன இயக்கம் சொல்லுவாங்கன்னா பிரௌனியன் இயக்கம். அதே கூட கொஸ்டினா கேட்கலாம், மகரந்த தூள்கள் நீரில் இயக்கம் அப்படின்னு கேட்டாங்கன்னா பிரௌனியன் இயக்கம். அது யார் சொல்லியிருப்பாரு? பிரௌனியன் தான் வந்து இயக்கியிருப்பாரு. ஓகேங்களா? ஏன்னா கூழ்மத்தில் துகள்கள் சொல்றாரு. அப்ப கூழ்மம் அப்படின்றது நீர், துகள் அப்படின்றது மகரந்த தூள். அதை அவங்க என்ன பண்ணலாம் அப்படி சொல்லி கூட கேட்கலாம். ஓகேங்களா? அப்ப பிரௌனியன் இயக்கம். தங்கத்தகடு அணு ஆய்வு செய்தவர் ரூதர்போர்ட். ரொம்ப முக்கியங்க. ஓகேங்களா? இவர் என்ன பண்ணிருப்பார், தங்கத்தகடு அணு ஆய்வு செய்தார் என்ன பண்ணிருப்பாரு, இவர் வந்து நிறைய விஷயங்கள் வந்து கண்டுபிடிச்சு சொல்லியிருப்பார். அப்ப தங்கத்தகடு அணு ஆய்வு சோதனை யாரால செய்யப்பட்டது அப்படின்னா ரூதர்போர்ட் அவர்களால் தான் வந்து செய்யப்பட்டது. அடுத்து அணுவின் நிலைப்புத்தன்மையை கூறியவர் நீல்ஸ் போர். அதனால்தான் போர் கொள்கை அப்படின்னு நம்ம படிச்சிருப்போம். ஸோ போர் கொள்கை என்ன பண்ணியிருப்பாரு, படிச்சிருப்பார். அவர் தான் என்ன பண்ணியிருப்பாரு, ஒரு ஆட்டம் வந்து எந்த அளவுக்கு வந்து ஸ்டேபிளா இருக்கும், அதாவது நிலைப்புத்தன்மையோட இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நீல்ஸ் போர் அவர்கள் தான் வந்து கண்டுபிடிச்சிருப்பார். அதனால போர் கொள்கை அப்படின்னு அது வந்து அழைக்கப்படக்கூடியதா இருக்கும். அடுத்து வெரி வெரி இம்பார்ட்டன்ட், இது மூணுமே ரொம்ப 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 முக்கியமானதுங்க. எலக்ட்ரானை கண்டறிந்தவர் ஜே ஜே தாம்சன், புரோட்டானை கண்டறிந்தவர் கோல்டுஸ்டீன், நியூட்ரானை கண்டறிந்தவர் ஜேம்ஸ் சாட்விக். ஓகேங்களா? ஸோ இது ரொம்ப ரொம்ப முக்கியம். ஏன்னா நிறைய டைம் எக்ஸாம்ல கேட்டிருக்காங்க. ஸோ எலக்ட்ரானை கண்டறிந்தவர் பாருங்க, எலக்ட்ரான் அப்படின்னா எலெக்ஷன் ஞாபகம் வச்சுக்கோங்க. எலெக்ஷன்னா ஜே ஜேன்னு கூட்டம் போட்டுக்கிட்டே இருப்பாங்க தொண்டர்கள். அப்ப ஜே எலெக்ஷன் வந்தா ஜே ஜே, அது உங்களுக்கு ஷார்ட்கட்டு. புரோட்டான், புரோட்டான்னா ப்ரோ ஞாபகம் வச்சுக்கோங்க. ப்ரோ தான் பிரதரு. ஸோ பிரதர் தான் வந்து எல்லா தங்கச்சிகளும் என்ன பண்ணுவாங்க, கோல்டு போடுவாங்க கல்யாணத்துல, ஞாபகம் வச்சுக்கோங்க. அப்போ கோல்டுஸ்டீன் தான் வந்து புரோட்டான். அடுத்து நியூட்ரான். வண்டியை நீங்க நியூட்ரல் பண்ணணும்னா என்ன பண்ணணும், முதல்ல சாவி போடணும் அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. வண்டியை நியூட்ரல் பண்ணணும்னா என்ன பண்ணணும், சாவி போடணும் ஞாபகம் வச்சுக்கோங்க. நியூட்ரல் பண்ணிட்டு தான் இல்லைன்னா ஸ்டார்ட் பண்ணணும் ஞாபகம் வச்சுக்கோங்க. எப்படி வச்சுனாலும் ஓகே தாங்க. நியூட்ரல் பண்ணிட்டு தான் வண்டி என்ன பண்ணணும், ஷார்ட் பண்ணணும். அப்ப நியூட்ரல் ஷார்ட், நியூட்ரான் ஷார்ட்விக்.
எக்ஸ் கதிரின் படிக நிறமானி ஆய்வு செய்தவர், ரொம்ப முக்கியங்க. ஸோ இதெல்லாம் வந்து புக்குக்குள்ள இருக்கும். இதெல்லாம் வந்து நம்ம தேடி தேடி படிச்சிட்டோம் அப்படின்னா நம்ம ஆப்ஷன் வந்து ஈஸியாக எடுத்துடலாம். எக்ஸ் கதிரின் படிக நிறமானி சோய்வு சோதனையை செய்தவர் யாருன்னா பஜான். பஜான் அப்படின்றவர் தான் வந்து என்ன பண்ணியிருப்பாரு, எக்ஸ் கதிரோட அந்த படிக நிறமானி ஆய்வை வந்து என்ன பண்ணியிருப்பாருங்க, செஞ்சிருப்பாரு. இது நம்ம ஆல்ரெடி பார்த்திருப்போம். நீரில் கரையும் போது அமிலங்கள் H plus அயனிகளையும் ஓஹெச் அயனிகளையும் தருகிறது அப்படின்னு சொல்றது என்னதுங்க, அர்ஜீனியஸ் கொள்கை அப்படின்னு சொல்லுவாங்க. அதுதான் நான் சொல்லுவாங்க அர்ஜீனியஸ் கொள்கை. ஸோ நீர்ல கரைந்து H plus H three O plus தரக்கூடியது அமிலங்கள், ஓஹெச் மைனஸ் தரக்கூடியது காரங்கள்னு சொல்லிட்டு அர்ஜீனியஸ் வெளிப்பட்டிருப்பாரு. அதனால அதுக்கு பேரு அர்ஜீனியஸ் கொள்கை அப்படின்னு சொல்லுவாங்க. கிராஃபைட் எரியும் போது கார்பன் டை ஆக்சைடு வெளியேறுகிறது என கண்டறிந்தவர், ரொம்ப முக்கியங்க. ஸோ இதெல்லாம் வந்து நம்ம உள்ள இருக்கும் புக்குக்குள்ள. கிராஃபைட் எரியும் போது கார்பன் டை ஆக்சைடு வாயு தான் வந்து வெளியேறுது. ஏன்னா கிராஃபைட்ல கார்பன் தான் இருக்கும், ஆக்சிஜன் கூட சேர்ந்து கார்பன் டை ஆக்சைடை வெளியிடும். அதை கண்டுபிடித்தவர் யாருன்னா கார்ல் ஷீலே. ஓகேங்களா? அது என்னதுங்க, கார்ல் ஷீலே அப்படின்றவர் தான் வந்து கண்டுபிடிச்சிருப்பாரு. ஓகேங்களா? அப்ப கார்ல் நிலக்கரி எரிக்கிறாங்க, கார்பன் டை ஆக்சைடு வெளியிடுதுன்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. உங்களுக்கு ஆப்ஷன் பாக்குறப்ப ஞாபகம் வந்துடும். வைரமும் கார்பன் தான் என கண்டறிந்தவர். வைரமும் என்னதுங்க, ஒரு கார்பன் தான், ஆனா படிக வடிவமுடைய ஒரு கார்பன் தான் அப்படின்னு சொல்லிட்டு யார் கண்டுபிடிச்சிருப்பாரு அப்படின்னா டெனன்ட். யாருங்க, டெனன்ட் அப்படின்றவர் தான் வந்து கண்டுபிடிச்சிருப்பாரு. இந்த பேர்ல நீங்க கேள்விப்பட்டிருப்பீங்க, கேள்விப்பட்டிருக்க மாட்டீங்க, நல்லா நோட் பண்ணிக்கோங்க. டெனன்ட் டெனன்ட் அப்படின்றவர் தான் வந்து வைரமும் ஒரு கார்பன் தான், அது படிக வடிவமுடைய கார்பன் தான் அப்படின்னு சொல்லிட்டு யார் சொல்லியிருப்பாரு, டெனன்ட் அப்படின்றவர் தான் வந்து என்ன பண்ணியிருப்பாருங்க, கண்டுபிடிச்சிருப்பாரு. ஓகேங்களா? சோ அப்ப வைரம் வந்து கார்பன் டென்ட் போட்டு கண்டுபிடிச்சாரு அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. டென்ட் அப்படின்றது தான் உங்களுக்கான குழுவேடு. அப்ப டெனன்ட். கிராஃபைட் கார்பனின் ஒரு வடிவம் என நிரூபித்தவர். சோ கார்பனோட ஒரு வடிவம் தான் இது கிராஃபைட். எப்படி வைரமும் கார்பனோட ஒரு வடிவம் சொல்லிட்டு டெனன் கண்டுபிடிச்சாரோ அதே போல கிராஃபைட்டை வந்து பார்த்தீங்கன்னா கார்பனோட ஒரு வடிவம் தான் அப்படின்னு சொல்லிட்டு யார் கண்டுபிடிச்சிருப்பாரு, பெஞ்சமின் பிராடி. என்னதுங்க, பெஞ்சமின் பிராடி. பிராடி அப்படின்றவர் தான் வந்து என்ன பண்ணியிருப்பாருங்க, கண்டுபிடிச்சிருப்பாரு. ஓகேங்களா? அடுத்து பெனிசிலினை கண்டறிந்தவர். இது வந்து நிறைய டைம் எக்ஸாம்ல வந்து கேட்டிருக்காங்க. பெனிசிலினை கண்டறிந்தவர் யாருன்னா அலெக்சாண்டர் பிளமிங். ஓகேங்களா? ஸோ பெனிசிலின் வந்து நான் மருந்துகளின் ராணி அப்படின்னு சொல்லிட்டு அழைக்கப்படக்கூடியது. ஸோ இது வந்து வேர்ல்டு வார்லாம் வந்து பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய அளவு வந்து பயன்படுத்தப்பட்டிருக்கும். ஸோ பென்சிலின், அந்த பென்சிலின் யார் கண்டுபிடிக்கிறாருன்னா அலெக்சாண்டர் பிளமிங். பெனிசிலியம் நொட்டேட்டம் அப்படின்ற அந்த தாவரத்தை வந்து என்ன பண்ணிருப்பாருங்க, எடுத்திருப்பாரு. அடுத்து உயிரினங்களில் முதல் முதலில் வகைப்படுத்தியவர். ஸோ உயிரினங்களை வந்து முத முதல்ல யார் வகைப்படுத்துறாரு அப்படின்னா கரோலஸ் லினயஸ் அவர் தான் வந்து வகைப்படுத்துறாரு. நம்ம அதுக்கு முன்னாடி அரிஸ்டாட்டில் பார்த்திருப்போம், அவர் உயிரினங்களை வந்து பல்வேறு வகையில் வகைப்படுத்திருப்பார். ஆனா முதல்ல இவர் வந்து ஒரு இதுவா வந்து வகைப்படுத்துறாருன்னா கரோலஸ் லினயஸ் தான் வகைப்படுத்துறாரு. இருசோர் பெயரிடும் முறையை கண்டறிந்தவர் கரோலஸ் லினேயஸ். ஓகேங்களா? இருசோர் பெயரிடும் முறையை வந்து யார் கண்டுபிடிக்கிறார் அப்படின்னா கரோலஸ் லினேயஸ் அவர்கள் தான் வந்து கண்டுபிடிக்கிறாரு. அடுத்து மியாசிஸ் என்னும் வார்த்தையை அறிமுகம் செய்தவர். ஓகேங்களா? சோ கண்டறிந்தவர் விட இருசோர் பெயரிடும் முறையை நடைமுறைப்படுத்தியவர் அப்படின்னு கேட்டாங்கன்னா இன்னும் பெட்டரா இருக்கும். ஓகேங்களா? ஏன்னா அது வந்து கரெக்டா இருக்கும். இருசோர் பெயரிடும் முறை வந்து இவர் தான் நடைமுறைப்படுத்துவார். அதனால அவர் வந்து வகைப்பாட்டியலின் தந்தை அப்படின்னு வந்து இவர் அழைப்பாங்க. யாரு? கரோலஸ் லினேயஸை பொறுத்தவரையிலும் வகைப்பாட்டியலின் தந்தைன்னு வந்து என்ன பண்ணியிருப்பாங்க, அழைச்சிருப்பாங்க.
அடுத்து பாருங்க, மியாசிஸ் என்னும் வார்த்தையை அறிமுகம் செய்தவர். மியாசிஸ் அப்படின்றது வந்து பாத்தீங்கன்னா இந்த செல் பிரிதல்ல வந்து பயன்படுத்தக்கூடியதுங்க. ஸோ அது யார் வந்து பயன்படுத்திருப்பார் அப்படின்னா பார்மர். பார்மர் அப்படின்றவர் தான் வந்து மியாசிஸ் அப்படின்ற வேர்டு வந்து என்ன பண்ணியிருப்பார், யூஸ் பண்ணியிருப்பார் பார்மர். அடுத்து இரைப்பையில் உள்ள ஹைட்ரோகுளோரிக் அமிலம் செரிமானத்தில் முக்கிய பங்கு வகிக்கிறது என கண்டறியவர். ஸோ இரைப்பையில வந்து ஹெச்சிஎல் இருக்கு, அந்த ஹெச்சிஎல் தான் வந்து நம்ம சாப்பாடு செரிமானம் அடையிறதுல மிக முக்கிய பங்கு வகிக்குது அப்படின்னு கண்டுபிடிந்தவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா வில்லியம் பியூமாண்ட். யாருங்க? வில்லியம் பியூமாண்ட் அப்படின்றவர் வந்து என்ன பண்ணியிருப்பாரு, கண்டுபிடிச்சிருப்பாரு. இரைப்பையில் உள்ள ஹைட்ரோகுளோரிக் அமிலம் செரிமானத்தில் முக்கிய பங்கு வகிக்குதுன்னு சொல்லிட்டு யார் கண்டுபிடிப்பாரு, வில்லியம் பியூமாண்ட் அப்படின்றவர் தான் வந்து என்ன பண்ணிருப்பாரு, கண்டுபிடிச்சிருப்பாரு. ஓகேங்களா? அப்ப செரிமானத்துல ஃபியூ மினிட்ஸ்ல வந்து என்ன பண்ணிருது, செரிமானம் அடைஞ்சிருது ஞாபகம் வச்சுக்கோங்க. பியூ அப்படின்றத உங்களுக்கான க்ளூ வேர்டு. வைட்டமின் எனும் வார்த்தையை அறிமுகப்படுத்தியவர் ரொம்ப முக்கியங்க. ஏன்னா வைட்டமின்ஸ்ல வந்து கொஸ்டின்ஸ் ரிப்பீட்டடா வந்துட்டே இருக்கும். ஸோ வைட்டமின் அப்படின்ற வேர்டு யார் வந்து இன்ட்ரடியூஸ் பண்ணிருப்பாரு அப்படின்னா டாக்டர் பன்க் அப்படின்றவர் தான் வந்து இன்ட்ரடியூஸ் பண்ணியிருப்பாரு. ஓகேங்களா? டாக்டர் பன்க் அப்படின்றவர் தான் இன்ட்ரடியூஸ் பண்ணியிருப்பார். அப்ப பன்னுல வந்து வைட்டமின் இருக்கு அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. அப்ப பன் அப்படின்றத வந்து உங்களுக்கான க்ளூ வேர்டு. முதன் முதலில் நுண்ணோக்கியை வடிவமைத்தவர் ரொம்ப முக்கியங்க, ஆண்டன் வான் லூவன் ஹாக் நுண்ணோக்கியை வந்து வந்து வடிவமைச்சிருப்பாரு. அதே போல வந்து பார்த்தோன்னா அந்த பாக்டீரியா பாக்டீரியா வந்து இவர் தான் கண்டுபிடிச்சிருப்பாரு. அதே போல வந்து பார்த்தோன்னா விந்து செல்லோட வடிவத்தை இந்த நுண்ணோக்கியில் இவர் தான் பார்த்திருப்பாரு. ஓகேங்களா? அப்போ ஆண்டன் வான் லூவன் ஹாக் அப்படின்றவர் தான் வந்து என்ன பண்றாருங்க, இந்த நுண்ணோக்கியை வந்து வடிவமைக்கிறாரு. பிரியன் என்னும் செல்லை உருவா சொல்லை உருவாக்கியவர் யார்? ஸோ பிரியன் அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது வைரஸ்ல வந்து பிரியன் அப்படின்ற வேர்டையும் வந்து அழைப்பாங்க. அது யார் வந்து இன்ட்ரடியூஸ் பண்ணியிருப்பாரு அப்படின்னா ஸ்டான்லி புரூயினர். யாருங்க? ஸ்டான்லி புரூயினர் அப்படின்றவர் தான் வந்து பார்த்தீங்கன்னா இந்த பிரியன் அப்படின்ற வேர்டை வந்து யூஸ் பண்ணியிருப்பாரு. முதன் முதலில் நுண்கிருமிகள் எப்படி நோயை உண்டாக்குகின்றன என கண்டறிந்தவர். ஸோ நுண்கிருமிகள் வந்து இது உண்கிருமிகள் இல்லைங்க, நுண்கிருமிகள், டைப்பிங் மிஸ்டேக். முதல் முதல்ல நுண்கிருமிகள் வந்து எப்படி வந்து ஒரு நோயை வந்து உண்டாக்குது அப்படின்னு சொல்லிட்டு யார் வந்து ஆராய்ச்சி பண்ணி கண்டுபிடிக்கிறார் அப்படின்னா ராபர்ட் காச் அப்படின்றவர் தான் வந்து கண்டுபிடிக்கிறாரு. ராபர்ட் காச். மலேரியா அனாபிலஸ் கொசுவில் தான் பரவுகிறது என நிரூபித்தவர். சூப்பருங்க, இவர் வந்து ரொம்ப ரொம்ப முக்கியம். சார் ரொனால்ட் ராஸ். இதனால இவருக்கு நோபல் பரிசும் கிடைச்சிருக்கும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ரெண்டுல. ஸோ பெண் அனாபிலஸ் கொசு மூலமா தான் வந்து என்ன பண்ணுது இந்த மலா மலேரியா வந்து பரவுது அப்படின்ற விஷயத்தை வந்து இவர் தான் கண்டுபிடிச்சிருப்பார். So Ronald Ross. தடுப்பூசி இடுதல் எனும் நிகழ்வை கண்டறிந்தவர் இப்போ யாருங்க? Edward Jenner. Edward Jenner தான் வந்து பாத்தீங்கன்னா தடுப்பூசி அப்படின்ற அந்த வேக்சினேஷன் அப்படின்றது வந்து என்ன பண்ணிருப்பாரு, இன்ட்ரடியூஸ் பண்ணியிருப்பாரு. காலரா மற்றும் ஆந்த்ராக்ஸ் நோய்களுக்கு மருந்து கண்டறிந்தவர். ஸோ காந்திரா காலராக்கும் ஆந்த்ராக்ஸுக்கும் வந்து பார்த்தீங்கன்னா மருந்து கண்டறிந்தவர் யாருன்னா லூயிஸ் பாஸ்டியர். அப்ப பாருங்க, தடுப்பூசி போறத எட்வர்ட் ஜென்னர். ஸோ தடுப்பூசி போட்டா ரொம்ப எட்வர்டா இருப்பாங்க அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. ஓகேங்களா? அடுத்து காலரா மற்றும் ஆந்த்ராக்ஸ்க்கு வந்து பாஸ்டா கண்டுபிடிச்சிட்டார் மருந்துன்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. ஸோ சின்ன சின்ன குழு தான் நம்மளுக்கு ஆப்ஷன் பாக்குறப்ப ஞாபகம் வந்துடும். அப்ப காலரா ஆந்த்ராக்ஸுக்கு பாஸ்டா, அப்ப லூயி பாஸ்டியர், அவ்வளவுதான்.
ஹைட்ரோபோனிக்ஸை கண்டறிந்தவர். ஸோ ஹைட்ரோபோனிக்ஸ் அப்படின்ற அந்த மெத்தட் யார் கண்டுபிடிச்சிருப்பார் அப்படின்னா ஜூலியஸ் வான் சாக்ஸ். யாருங்க? ஜூலியஸ் வான் சாக்ஸ் அப்படின்றவர் தான் வந்து கண்டுபிடிச்சிருப்பாரு. அப்போ ஹைட்ரோபோனிக்ஸ் சாக்ஸ் மட்டும் தான் பண்ணணும் அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. அப்போ ஜூலியஸ் வான் சாக்ஸ். ஓகேங்களா? இதுல வந்து ஒன்பதாம் புத்தகத்துல இருக்கக்கூடிய அந்த கண்டுபிடிப்புகள் உங்களுக்கு வேகமா ஒரு ரிவிஷனும் நான் வந்து கொடுத்துறேன் பாருங்க. பாதராச காற்றழுத்த மானினா டாரிசெல்லி, மின்னோட்டத்தோட வெப்ப விளைவுனா ஜூல், காந்த விளைவுனா வந்து கிறிஸ்டியன் ஒயர்ஸ்டட், காந்தப்புலத்துல வந்து பார்த்தீங்கன்னா காந்தப்புலத்தோட திசை இல்லாத வேற ஒரு திசையில வந்து பார்த்தீங்கன்னா ஒரு விசை உணர்வுன்னு சொல்றவர் லாரன்ஸ், மின்காந்த தூண்டல்னா மைக்கேல் பாரடே, காந்த டயாகாந்த தன்மை மைக்கேல் பாரடே, மின்னார் பகுப்பு வந்து மைக்கேல் பாரடே. பூமியோட வேகத்தை கணக்கிட்டவர் வந்து அர்மன் பிஷே தான் கணக்கிறாரு. தொலைபேசியை கண்டறிந்தவர் அலெக்சாண்டர் கிரகம்பல். புவி மைய கோட்பாட்டை கூறியவர் வந்து தாலமி. சூரிய மைய கோட்பாட்டை கூறியவர் கோப்பர்னிக்கஸ். தனிமங்கள் அப்படின்னு பெயரிட்டவர் வந்து ராபர்ட் பாயில். கூழ்மங்கள் ஒளிச்சிதறலை கண்டறிந்தவர் டிண்டால். கூழ்மத்தோட துகளோட இயக்கத்தை கண்டறிந்தவர் வந்து பிரவுனியன். தங்கத்தகடு அணு ஆய்வு செய்தவர் வந்து ரூதர்போர்ட். அணுவோட நிலைப்புத்தன்மையை பற்றி கூறியவர் நீல்ஸ் போர். எலக்ட்ரானை கண்டறிந்தவர் ஜே ஜே தாம்சன். புரோட்டான் வந்து கோல்டுஸ்டின். நியூட்ரான் வந்து ஜேம்ஸ் சாட்விக். எக்ஸ் கதிர் படிக நிறமானி ஆய்வு செய்தவர் யாருன்னா பஜான். நீரில் கரையும் போது அமிலங்கள் எச் பிளஸ் அயனிகளையும் காரங்கள் ஓஎச் மைனஸ் அயனிகளையும் தரக்கூடியது வந்து அர்ஜினியஸ். கிராஃபைட் எரியும் போது கார்பன் டை ஆக்சைடு வெளியிடுதுன்னு சொன்னவர் வந்து கார்ல் ஷீலே. வைரமும் கார்பன் தான் சொன்னவர் டெனன்ட். கிராஃபைட் வந்து கார்பனோட ஒரு வடிவம் தான் சொன்னவர் பெஞ்சமின் பிராடி. பென்சிலியத்தை கண்டறிந்தவர் வந்து அலெக்சாண்டர் பிளமிங். உயிரினங்களை முதன்முதல் வகைப்படுத்தியவர் கரோலஸ் லினியஸ். இருசொரு ஸ்பைரட் முறையை நடைமுறைப்படுத்தியவரும் கரோலஸ் லினியஸ் தான். மியாசிஸ் அப்படின்ற வார்த்தையை வந்து அறிமுகம் செய்தவர் வந்து பார்மர். பார்மர் அப்படின்றவர் தான் வந்து மியாசிஸ் அப்படின்றது வந்து கண்டுபிடிக்கிறாரு. ஸோ மியா மியான்னு சொல்லின்னு பாருக்கு போச்சு அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. இரைப்பையில வந்து ஹைட்ரோகுளோரிக் அமிலம் தான் வந்து செரிமானத்துல முக்கிய பங்கு வகிக்குதுன்னு சொன்னவர் வந்து பியூமாட். ஏன்னா ஃபியூ மினிட்ஸ்ல செரிமானம் ஆயிடும்னு சொன்னேன். அடுத்து வைட்டமின்னா பண்ணுன்னு சொன்னா பன்கு. நுண்ணோக்கினா ஆண்டன் வான் லூவன் ஹாக். ஓகேங்களா? அடுத்து பிரியன் அப்படின்னா புருயினர். புருயினர் தான் வந்து பிரியன் அப்படின்ற சொல்ல உருவாக்குறாரு. நுண்கிருமிகள் எப்படி வந்து உருவாகுதுன்றது வந்து யார் சொல்றாரு அப்படின்னா ராபர்ட் காச் வந்து சொல்றாரு. மலேரியா வந்து அனாப்ளாஸ் கொசு மூலமா பரவுதுன்னு கண்டுபிடித்தவர் வந்து ராபர்ட் கோ ராபர்ட் சார் ரொனால்ட் ராஸ். தடுப்பூசி இடுதல் எட்வர்ட் ஜென்னர். காலரா ஆந்த்ராக்ஸ் வந்து லூயி பாஸ்டியர். ஹைட்ரோபோனிக்ஸ் அப்படின்னா ஜூலியஸ் வான் சாக்ஸ். ஓகேங்களா? ஸோ கண்டிப்பா இந்த வீடியோ உங்களுக்கு வந்து பயனுள்ளதாக இருக்கும். இதே போல நம்ம டென்த் புக்ல இருக்கக்கூடிய அந்த அறிவியல் கண்டுபிடிப்புகள் வந்து உங்களுக்கு நான் வந்து கொடுத்துட்றேன். ஓகேங்களா? Thank you guys. முடிஞ்ச அளவுக்கு என்னோட பிடிஎஃப் எல்லாமே நான் ஒன்றா மாற்றி உங்களுக்கு அப்புறம் கொடுத்துறேன். அடுத்த வீடியோல வந்து நான் உங்களுக்கு சந்திக்கிறேன். நம்ம சேனலுக்கான புதுசாக வந்து நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிங்க, கூடிய பக்கத்துல ஒரு பெல் பட்டனை கிளிக் பண்ணி நோட்டிஃபிகேஷன் ஆல் அப்படின்றதையும் கண்டுபிடிச்சிக்கோங்க. Thank you guys.